வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். வீட்டில் இருக்கிற கணவன்மார்கள் மனைவியோட பேச்சை கேட்கணும். கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு எதுவுமே வந்து இவங்க என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறது, இவளுக்கு தான் எல்லாம் தெரியுமா, நம்மளும் முடியும், நம்மளும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இறங்குனாங்க எங்கள் வீட்டில். பாருங்கள் நிலமை எல்லாமே தீஞ்சு போயிடுச்சு. பாப்கார்னு எல்லாமே வீணாகிடுது. ஈவினிங் ஸ்நாக்ஸை யாராலையும் சாப்பிட முடியல. வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு நானே ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலான்ட்டு தயாரானேன். ஒன்றும் இல்லைங்க, வீட்டிலே எல்லா பொருளும் இருந்தது. ஒரு 10 நிமிஷம் கூட எனக்கு நேரம் செலவாகலை. அருமையாக ரொம்ப சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் இந்த ஸ்நாக்ஸை நான் ரெடி பண்ணிட்டேன். இது என்ன ஸ்நாக்ஸுன்ட்டு பார்க்கணுங்களா? கவலைப்படாதீங்க, லாங் வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் என் Chinna Kurippu சேனலில் லாங் வீடியோ இன்றைய தினத்தில் நான் போட்ட வீடியோவை பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸு ரொம்ப ஈஸியாக சுலபமாக எப்படி பண்ணுறதுன்றதை நான் போட்டிருக்கேன். பார்த்துட்டு அப்படியே பார்க்குறதோடு நிறுத்திடாதீங்க. ஒரு லைக் கொடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து Chinna Kurippu சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீட்டில் மனைவிமார் பேச்சையும் நீங்கள் கேளுங்க. ஏன்னா அப்படி கேட்கலன்னா இப்படி இருந்தால் நீங்கள் சொதப்ப வேண்டியதாக இருக்கும். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.